நீ என்ன பண்ண என் பொண்ணு அதை நீ சொல்லுனாங்க, அதை நான் தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் சத்தமா பேசணும்.
வணக்கம். எனக்கு சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை. ஆனால் நான் மதுரையிலேருந்து இங்கே சேலத்தில் வந்து நடன நிகழ்ச்சி பண்ணிகிட்ருக்கேன். நிறைய திருநங்கைங்களை, பொண்ணுங்களை, இவங்களை எல்லாமே வச்சு நான் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கேன். அம்மா கிட்ட வந்து நான் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். ஒரு நைட்டு இங்கே இருந்துட்டு என்னுடைய சூழ்நிலை ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணி அமுச்சு விட்டாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது எல்லா திருநங்கைங்க மாதிரி தான், நம்ம வீட்டில் இருக்கிற திருநங்கைங்க மாதிரி தான் நினச்சேன். ஆனால் திருநங்கைங்கிறத விட எனக்கு ஒரு பெத்த தாய் மாதிரி அவங்க அம்மா எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணி அமுச்சு விட்டாங்க. எங்கள் அம்மாவை நான் பிறந்ததுலேருந்தே ஒரு 3 டைம் தான் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்காங்க. என் கூட பிறந்த அண்ணனுங்க 4 பேர். எனக்கு அப்பா கிடையாது. இருந்தாலும் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு இந்த ப்ரோக்ராமில் இருக்கேன். எங்கள் அம்மாவை பார்க்கும்போது
அழுகக்கூடாது.
எங்கள் அம்மா மாதிரி இருப்பாங்க. எங்கள் 3 குழந்தை, எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. சின்ன வயசில் கல்யாணம் பண்ணேன். எந்த ஆதரவும் இல்லாமல் சேலத்துக்கு வந்தேன். இன்றைக்கி எனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க. யாரும் நம்பி புண்ணியம் இல்லை. அப்புறம் நிறைய பேர்கிட்ட நான் சொல்லுவேன், இந்த கோயிலுக்கு போங்க, நல்லது நடக்குது, எனக்கு நடந்திருக்குன்னு. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போது நான் அங்கிருந்து ஆட்டோ எடுத்துகிட்டு ஓடி வந்தேன். இங்கே யாருமே இல்லை. என்னால் முடிஞ்சது என் ஊர் கோவிலில் நான் வருஷம் வருஷம் காளி வேஷம் போடுவேன். புதுப்பட்டியா கோவிலில் காளி வேஷம் போடுவேன். நம்மளுடைய சுங்கஞ்சாவடியில் வந்து அங்கே சுடுகாட்டு காளி போடுவேன். நான் வந்து தினமும் நடன நிகழ்ச்சிக்காக போயிட்டுருக்கேன். அதை நம்பி தான் வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு 2 பையன் ஒரு பொண்ணு. யாருமே யாருடைய கையை நம்பி நான் இல்லை. என்னுடைய ஆசை பாசம் எல்லாமே எங்கள் அண்ணனும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான். இவங்க மதுரகாளி அம்மாவை பார்த்தா எங்கள் அம்மாவை பார்க்கவே தேவையில்லை. எங்கள் அம்மாவுடைய புகைப்படத்தை நான் காட்டுறேன். இவங்க தான் எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவை நான் கையில் குத்திருக்கேன். அதனால் நான் ஒரே பொண்ணு, எல்லா பக்கமும் வெறுக்கப்பட்டேன். இந்த இடத்துக்கு வந்து தான் எனக்கு நிம்மதியாக இருக்கேன். அந்த வாழப்பாடியில் இருக்கிற ஏரியா எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், இவங்களுக்கு உடம்பு முடியாதப்போ நான் வேண்டாத கடவுள் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை. இந்த வருஷம் நான் காளி வேஷமே போட மாட்டேன்னு சொன்னேன். எங்கள் அம்மா நல்லபடியாக வந்தால் மட்டும்தான் நான் காளி வேஷம் கட்டுவேன், இது சத்தியம்னு சொல்லி நான் வெளியே வந்தேன். அதே மாதிரி எங்கள் அம்மா வெளியே வந்து வீடியோ போட்டதும் இங்கே வர ஆட்டோக்காரனுக்கு ஒரு 100 ஃபோன் பண்ணியிருப்பேன், அம்மா நல்லா இருக்காங்களா, வந்துட்டாங்களான்னு. என்னால் முடிஞ்சது ஒரு 40 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கேன். என்னால் அவ்வளோதான் முடிஞ்சது.
அம்மா நல்லா இருந்தா நல்லது. பதில் பேசுறவங்களுக்கு இங்க வந்து பார்த்தா தான் தெரியும். முட்டை வைக்கிற கோழிக்கு தான் அதோடைய வலி தெரியும். எங்க அம்மா கிட்ட வந்து நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். அதனால இன்னைக்கு என்னால் முடிஞ்சது ஒரு என்ன மகளா ஏற்றுக்கிட்ட ஒரு அம்மாவை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு தப்பா பேசாதீங்க. திருநங்கை எல்லாம் தப்பானவங்க இல்லை. திருநங்கைங்க கிட்ட பழகி பாருங்க, உங்களுக்கு அதோடைய அருமை என்னன்னு தெரியும். நான் பொம்பளைங்கன்றது யாரையும் தப்பா சொல்லலை. என் வீட்டில் இருக்கிற என்னுடைய திருநங்கைங்க எல்லாமே என்னை பொண்ணா ஏற்று அம்மாவா ஏற்று வாழ்றாங்க. தயவு செஞ்சு யாரும் பின்னாடி நின்று பேசாதீங்க. உங்க வீட்டில் இந்த மாதிரி ஒன்று நடந்ததுன்னா நீங்கள் வெளி உலகத்துக்கு இப்படி பேச மாட்டீங்க. என்னுடைய குழந்தைங்களும் நானும் என்னுடைய அண்ணனும் அம்மாவும் நல்லா இருக்கணுன்றது என்றைக்குமே நாங்கள் mathurakaliyammaவுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கோம். தயவு செஞ்சு தப்பாக பேசாதீங்க. முடிஞ்சா வந்து இங்கே உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க, இல்லையா வேணாம். யார்ட்டையும் பணம் காசு கேட்கல. அன்னதானத்தை மட்டும்தான் அம்மா வாய் நிறையா சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரியும் அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு. இந்த இடம் முத முத நான் யூடியூப்ல பார்த்து தான் வந்தேன். இன்னைக்கு இந்த இடம் என்னுடைய தாய் வீடாவே ஆயிடுச்சு. வந்த உடனே எங்கள் அம்மா பேசினாங்க, உங்கள் அக்கா உள்ளதா இருக்காங்கன்னாங்க. அதே மாதிரி பாப்பா கிட்டயும் பேசினேன், எல்லார்ட்டையும் பேசிட்டு வந்தேன். தயவு செஞ்சு தப்பாக பேசாதீங்க, இது சத்தியம். நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன். எங்கள் ஊர்ல இருந்து பார்க்குற மக்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு வீட்டில் சிலை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கேன், எந்த அளவுக்கு நான் இருக்கேன்னு இந்த அம்மாவுக்கும் தெரியும். நிறைய பேருக்கு நான் இந்த இடத்த வழிகாட்டியிருக்கேன். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சா நல்லது பண்ணுங்க, இல்லையா விலகிக்கோங்க. அதுவா நடக்கும்போது எங்களுக்கு நடந்தா போதும். நன்றி.
நான் பெக்காத பிள்ளைங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நான் 10 மாசம் சுமந்து பெக்காத பிள்ளைங்க, அதுலேயும் ஒரு பொண்ணு தான் இவ. இவளை நான் வந்து தான் ரெண்டாவது தடவை பார்த்துருக்கேன். எனக்கோசரம் எத்தனையோ கோவிலில் பிரார்த்தனை செஞ்சு எங்கெங்கேயோ காளி வேஷமே கட்ட மாட்டேன், மதுரம்மா வந்தாதான் நான் காளி வேஷம் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்கும் அன்னதானம் போட்டேன். இவ இன்னைக்கு எந்திரிச்சு நின்று ஆடி சபையில நின்னாதான் அவளுக்கு வவுறுக்கழுவ சாப்பாடு. நான் இவளை பார்த்து நீ 2-3 வருஷத்துக்கு முன்ன பார்த்தேன். இப்பதான் நான் பார்க்குறேன். என்ன உடம்பு நல்லா இருந்துச்சு, அம்மா உட்காந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே என்னை பார்க்கவே என் பொண்ணு வந்திருக்கா. கண்டிப்பா நான் இவளை மகளா நான் நினைக்கிறதுக்கு நான் ரொம்ப பெரும் பாக்கியம் பட்டிருக்கேன். கண்டிப்பா என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு எல்லா உள்ள mathurakaali நான் பிரார்த்தனை பண்ணிக்குவேன். என்னை நம்பி வர எத்தனை குழந்தைங்களும் நல்லா இருக்கணும்னு நான் mathurakaali பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் நான் சொல்றேன், ஒவ்வொருத்தங்கிட்டையும் நான் போய் நான் நல்லவன் நல்லவன் சொல்ல முடியாது, ஒவ்வொரு வீட்டுக்கு கதவு தட்டி சொல்ல முடியாது. என்னை நம்பி வரவங்க கண்டிப்பா என்னை பாரு, இது பாருங்க இப்படி நிரூபிக்கிறேன். என் கை பிடிச்சி, என் பொண்ணு கை பிடிச்சி நான் நின்று சொல்றேன். நான் இப்போ எனக்கு எல்லாருமே என் பொண்ணுங்க தான். கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருக்கட்டும். ஒவ்வொருத்தரையும் நான் நிரூபிக்க முடியாது. என்னை நம்பி புரிஞ்சு வரவங்க கண்டிப்பா உணர்ந்து வந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு நாளைக்கு 20 பேர், 30 பேர், 50 பேர் கூட வராங்க. இது போல என் கோவில் நல்ல முறையோட தயவுசெய்து யாரையும் தப்பா பேசாதீங்க. என்ன மாதிரி இருக்கவங்களையும் சரி என்னையும் சரி தயவுசெய்து தப்பா பேசாதீங்க. என் சூழ்நிலையிலேருந்து பாருங்க, நான் என்ன காரியம் செஞ்சேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. என்கிட்ட வந்து கேளுங்க, நான் ஏமா இப்படி பண்ணேன்னு என்னை கேளுங்க. கேட்கும் போது நானே பதிலடி தரேன். ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி. நாங்கள் எல்லாரும் ஒரு குடும்பமா இருக்கோம். தயவுசெய்து எங்களை தப்பா பேசாதீங்க. வணக்கம். முதல்ல சாப்பிட்றேன்.